tamilVel1008 YouTube channel உறவுகளுக்கு வணக்கம். திருப்புகழ் 7 அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்து அறிந்து பின் அரைத்தனில் உடைதனை அவிழ்த்தும் அங்கு உள அரசிலைத் தடவியும் இருதோளுற்றணைத்தும் அங்கையின் அடிதொறும் நகமெழ உதட்டை மென்று பல்லிடுகுறி கழுமிட அடிக்க லந்தனில் மயில் குயில் புறவென மிகவாய்விட்டிருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய விளக்கம் மைக்ரோபான். முனிவர்களும் விழையும் அந்த பரம அனுபவத்தை ஒரு காதலானவரின் கலவி போல் வர்ணிக்கிறார் திரு அருணகிரிநாதர். அழகிய பெண்களின் பாதங்களை வருடுவது போல அவர்கள் மனதை புரிந்து ஆடைகளை அவிழ்க்கிற நிலை, இவையெல்லாம் உடல் காதலாக இல்லாமல் மனதும் உயிரும் கடவுளுடன் கலக்கும் யோக நிலையை குறிப்பிடுகிறது. உடலும் உணர்வும் மெழுகு போல உருகும் அந்த பரவச அனுபவமே சரவணபவா உன்னிடமேதான் அந்த ஆனந்தம் கிடைக்கிறது என்கிறார். இது பக்தியும் யோகமும் இசையும் காதலும் கலந்து கலந்த ஒரு அதிர்ஷ்டபூர்வமான ஆன்மீக உணர்வு. திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணபவனை மனதார வணங்கி நமக்குள்ளே உள்ள பரம ஆனந்தத்தை கண்டுபிடிக்க வாரீர். தினமும் ஒரு திருப்புகழைக் கேட்டு உங்கள் வாழ்வில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல tamilVel1008 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.